Muthu-க்கு வந்த சந்தேகம் அண்ணாமலை கிட்டேயே சிக்க போகிற ரோகிணியோட குடும்பம். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியல்ல அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அண்ணாமலை வேலை பார்க்க போகிற ஸ்கூலில் தான் ரோகிணி தன்னுடைய மகனை சேர்த்து விடுறாங்க. அதே நேரத்தில் ரோகிணியினுடைய குடும்பத்து மேலே முத்துவுக்கும் பார்த்தீங்கன்னா சந்தேகம் வருது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் ரோகிணி கிருஷ்ணன் தன்னுடைய அம்மாவை புது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பால் காய்ச்சுறாங்க. பால் காய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா அம்மா கிட்ட பல ரூல்ஸ் போடுறாங்க. அதாவது எங்கேயும் வெளியே போகக்கூடாது, கிறிஷ் வெளியே போய் விளையாடவே கூடாது, எட்டு மணிக்கு மேலே ரூமில் லைட்லாம் எரியக்கூடாது, இந்த மாதிரியா எல்லாம் சொல்ல கோவமான அம்மா இதுக்கு நாங்கள் ஜெயிலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காய்கறி வாங்க கூட வெளியே போகக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அம்மா கேட்க, அதுக்கு ரோகிணி நீ எங்கேயும் போக வேண்டாம், நானே வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துடுவேன், பாலுக்கும் டெய்லி நான் சொல்லியிருக்கேன், டெய்லி வீட்டில் வந்து பால் கொடுத்துடுவாங்க இந்த மாதிரி சொல்லிட்டு கிறிஷை கூப்பிட்டுக்கிட்டு வெளியே போயிடுறாங்க. ரோகிணி போனதும் வித்யா ரோகிணியோட அம்மா கிட்ட ரோகிணி ரூல்ஸ் போடுறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்காமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, கஷ்டமா இல்லை, அவள் அவ்வளோ பயத்தில் இருக்கான்னு எனக்கு தெரியுது, நான் முதல்ல அவளுக்கு தேடி வச்ச வாழ்க்கை தான் சரியில்லை, ஆனால் இப்போ அவளாக தேடிக்கிட்ட வாழ்க்கை அது நிலைக்கணும்னு பார்க்குறா, உண்மை தெரிஞ்சால் அவளை அந்த வீட்டில் சேர்த்து சேர்த்துப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியல, அது எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரோகிணியோட அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் முத்து ரோகிணியோட அம்மா முதல்ல இருந்த ஊருக்கு சவாரிக்கு போயிருக்கிறாரு. இவ்வளோ தூரம் வந்துட்டோம், கிறிஷோட வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கே போக அங்கே வீடு பூட்டி இருக்கிறத பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட விசாரிக்கிறாரு முத்து. அவங்க ரெண்டு நாளாக இங்கே ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் முத்து ரோகிணியோட அம்மாவுக்கு கால் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் காய்கறி வாங்க போயிருந்த ரோகிணி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. யார் கால் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்க முத்து அப்படிங்கிற மாதிரி ரோகிணியோட அம்மா சொன்னதும் அவன் எதுக்காக உனக்கு கால் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி பார்த்தீங்கன்னா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா நான் சொல்கிறத மட்டும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அப்படியே நாங்கள் வேற ஊருக்கு வந்துட்டோம், இனிமே கால் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட கோவமாக ரோகிணியோட அம்மா பேசிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்து ஃபோனை வச்சதும் அதுக்காக ஃபீல் பண்ணுறாரு. ரோகிணியோட மகன் படிக்கிற ஸ்கூலுக்கு தான் அண்ணாமலை பரசு வேலை சொல்லியிருந்த காரணத்தினால அங்கே வந்து பேசுகிறாரு. அவங்க அண்ணாமலையை வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் வந்து வேலை பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால ஆஃபீஸ் வாசல்ல நின்று அண்ணாமலை பரசுவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் ரோகிணியோட அம்மா அண்ட் கிறிஷோட வராங்க. ஆனால் அண்ணாமலை கவனிக்காம போயிடுறாரு. அப்போ கிறிஷ் ரோகிணி கிட்ட நானும் இருக்கிற வீட்டுக்கே வந்துடவாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரோகிணி இப்போதைக்கு வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் உன்னை கூட்டிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போன முத்து மீனா கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்த ரோகிணி முத்துவும் மீனாவும் பேசுகிறத ஒளிஞ்சு நின்று ஒட்டு கேட்குறாங்க. அப்போது கிறிஷ் ஊருக்கு போனேன், ஆனால் அவங்க வீடு பூட்டி இருந்துச்சு, அதை பற்றி கேட்கறதுக்காக அவங்க பாட்டிக்கு நான் கால் பண்ணேன், ஆனால் அவங்க இனிமேல் ஃபோன் பண்ணாதன்னு கோவமாக சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த அம்மா அப்படி பேசுகிற ஆளே கிடையாது, நம்ம கிறிஷ் கிட்ட பேசுறது வேற யாருக்கும் பிடிக்காம இருக்குது போல இந்த மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்படுறாரு. இதை கேட்டு ரோகிணி வந்துட்டு அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடுமே வந்துட்டு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.